மங்கை டெக்ஸ்டைல்ஸ். மங்கை டெக்ஸ்டைல்ஸில் சூப்பரான ஆஃபர். என்ன ஆஃபர்னு பார்க்குறீங்களா? டூ ஹவர்ஸ் ஆஃபர், சரியான ரேட்டில் செம்ம ஆஃபருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு மணி நேரம் தான் ஆஃபர். சாரியோட ரேட்டும் நான் சொல்லிடுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா light weight chiffon saree and marble saree. இந்த சாரீ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்குற சாரீ பார்த்தீங்கன்னா மார்பிள் ஷிஃபான் சாரீ. சாரீ ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குது. இந்த சாரியோட ரேட் என்னன்னு பார்க்குறீங்களா? ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. அப்படியே சாரீ உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே நான் காமிச்சிட்றேன். சாரீ ஃபுல்லும் இப்படி தான் இருக்குது. பார்டர் அழகான ஒரு பிங்க், ஒயிட்டில் பிங்க் கலர் டிசைன் வந்திருக்கு. ப்ளவுஸு அங்கே வந்து முந்தி. இந்த சாரியோட ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. அப்படி என்னங்க கம்மி சொல்லுங்க, அதானுங்க சொல்லிடுவோம். Two double one. அது என்னங்க டூ டபுள் ஒன்? ஆமாங்க, இரநூத்தி பதினோரு ரூபா மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இரநூத்தி பதினோரு ரூபா வாய்ப்பே இல்லை. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்க, நிறைய சாரி பார்த்துருவோம். அடுத்த saree same design same colour, colour design எதுவுமே எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது கிடையாது. ஆல்ரெடி முன்னே இந்த வீடியோ நிறைய நம்ம போட்டிருக்கோம், நீங்கள் போய் பாருங்கள். ஓப்பன் பண்ணி நிறையா போட்டிருக்கேன். டூ டபுள் ஒன் மட்டும் தாங்க, இரநூத்தி பதினோரு ரூபா மட்டும்தான். சிஃபான் சாரீ, ரொம்ப லைட் வெயிட்டான சாரீ, முந்தி அண்ட் ப்ளவுஸோடு வந்துடும். ஓவரால் நம்ம சாரீ பார்த்துடலாம். எல்லா சாரீ ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி காமிக்கணும்னு ஆசை தான், பட் நிறைய சாரீ காமிக்கணுன்றதுனால அப்படியே உங்களுக்கு நான் காய்ச்சறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. செம்மையான colour combination, super blouse, saree முந்தி ப்ளவுஸு. இந்த சாரியோட ரேட்டு இரநூத்தி பதினோரு ரூபா மட்டும்தான். டூ டபுள் ஒன் மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஷிஃபான் சாரீ, செம்மையான ஒரு ஆரஞ்சு கலர், இரநூத்தி பதினோரு ரூபா மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, இரநூத்தி பதினோரு ரூபா தான் வித்து ப்ளவுஸோட செம்மையான சாரீ, அழகான ஒரு ஃபேன்சி கலருங்க, செம்ம. இதுக்கு ப்ளவுஸ் தனியாக தான் வரும். இரநூத்தி பதினோரு ரூபா தாங்க. சூப்பராக இருக்குது. இதோட ப்ளவுஸு இங்கே இருக்காமா?
அங்கே தான் இருக்குங்க.
இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இந்த சாரீ வெறும் இரநூத்தி பதினோரு ரூபா. பாருங்க என்ன அழகா இருக்குன்னு சாரீ. சாரீ செம்ம சூப்பரான சாரீ, இரநூத்தி பதினோரு ரூபா மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Light weight chiffon saree and marble saree எல்லாமே பார்த்தீங்கன்னா சாரீ எல்லாமே அழகாக இருக்குது. அடுத்த saree light weight chiffon saree, செம்மையான சாரீ வித் ப்ளவுஸு முந்தியோட ரொம்ப அழகாக வந்துடுது. இந்த சாரீ எல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இரநூத்தி பதினோரு ரூபா மட்டும்தான். அடுத்த சாரீ பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் ஷிஃபான் சாரீங்க. இது எல்லாமே நல்ல சாரீ, பெருசுங்க. ப்ளவுஸோட முந்தியோட ரொம்ப சூப்பராக வந்துடுது. இரநூத்தி பதினோரு ரூபா மட்டும்தான். ஃபர்ஸ்ட் அடுத்து சூப்பரான ஒரு mustard yellow, same design same colour, இரநூத்தி பதினோரு ரூபா ப்ளவுஸு அண்ட் முந்தியோட சூப்பராக வந்துடுதுங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இரநூத்தி பதினோரு ரூபா மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், ரெண்டு மணி நேரம் மட்டும்தான் இந்த ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க. டூ ஹவர்ஸ் மட்டுமே இந்த ஆஃபர். செம்ம சாரீங்க, கலர் சூப்பர், அழகான ஒரு டிசம்பர் லைட் க்ரீனு, சூப்பர் முந்தி ப்ளவுஸோட சூப்பராக வந்திருக்கு. இரநூத்தி பதினோரு ரூபா. லைட் வெயிட் ஷிஃபான் சாரீ இரநூத்தி பதினோரு ரூபா மட்டும் தாங்க. சூப்பரான டார்க் ஆஃப் ஒயிட் கலர், செமைங்க, சாண்டில் கலருங்க.
இரநூத்தி பதினோரு ரூபா வித்து ப்ளவுஸோட சூப்பராக இருக்குது. இந்த சாரியெல்லாம் ஓப்பன் வியூ நான் முன்னால் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். இந்த சாரி நல்ல ட்ரெண்டிங்கு. இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு நம்ம போட்டுட்டு இருந்தோம் ஆஃபரில். அதில் இருந்து செம்மையான ஆஃபர். டூ ஹவர்ஸ் மட்டும்தான் இந்த ஆஃபர். வீடியோ அப்லோட் ஆகுறது டூ ஹவர்ஸ் மட்டும்தான் இந்த ஆஃபர். இந்த சாரியில் செம்ம சாரி இரநூத்தி பதினோரு ரூபா மட்டும்தாங்க. செம்மையான சாரி பாருங்க. சாரி சூப்பராக இருக்கும். மார்பிள் ஷிஃபான் சாரி இரநூத்தி பதினோரு ரூபா மட்டும்தான். இதில் பார்த்தீங்கன்னா கலரு கலர் பாருங்க. அடுத்து வந்து ஒரு ப்ரௌன் ஷேடில், அடுத்து வந்து ஒரு நேவி ப்ளூ ஷேடில், இங்க் ப்ளூ ஷேடில், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்லி கலர் ஷேடில் செம்மையாக இருக்குது. இரநூத்தி பதினோரு ரூபா மட்டும்தாங்க. செம்ம சாரி. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மட்டும்தான் இந்த ஆஃபர். அடுத்த சாரி பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பரான சாரி. எல்லாமே பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணிட்டு இருக்கோங்க. டூ ஹவர்ஸ் மட்டும்தான். அதை தாண்டி நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ரெண்டு மணி நேரம் ஆஃபர் மட்டும்தான் பாருங்கள். அடுத்த சாரி சூப்பரான ஒரு ஆனியன் பிங்க்கு, செம்ம சாரிங்க. அழகு அழகு சாரி. ரெகுலர் வேலைக்கு ரெகுலர் வேருக்கு சூப்பரான சாரி. ப்ளவுஸு அண்ட் முந்தி. இந்த சாரியோட ரேட்டு இரநூத்தி பதினோரு ரூபா மட்டும்தான். அதுலேயே பார்த்தீங்கன்னா அடுத்த கலர் சூப்பரான ஒரு ஆலிவ் க்ரீன் கலர், செம. இப்போ பார்த்தோம் இல்லைங்களா, அதே டிசைன் தான், ஆலிவ் க்ரீன். இரநூத்தி பதினோரு ரூபா மட்டும்தான். இரநூத்தி பதினொன்று மட்டும்தாங்க. வாய்ப்பே இல்லை. ஹோல்சேல் ரேட்டை விட நம்ம கம்மியாக கொடுக்குறோன்னா பார்த்துக்கோங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்த colour same colour same design saree செம்ம. இதுதான் ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குங்க. லைட் வெயிட் ஷிஃபான் சாரீங்க. ரொம்பவுமே அழகான சாரீ. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கனகாம்பர pink with purple colour. Colour combination ரொம்ப ரொம்ப சூப்பர். கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸ் இரநூத்தி பதினோரு ரூபா மட்டும்தாங்க. இரநூத்தி பதினோரு ரூபா மட்டும்தான். ரெண்டு மணி நேரம் மட்டும்தான் இந்த ஆஃபர். ரெண்டு மணி நேரம் மட்டும்தாங்க. செம்ம சாரீ. ஓப்பன் பண்ணால் கலர் மாறுது. ஸோ அப்படியே நான் காட்டுறேன் பாருங்க. அழகான லைட் வெயிட் மார்பிள் சாரீ பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இரநூத்தி பதினோரு ரூபா மட்டும்தான். அடுத்து சூப்பரான ஒரு ஆஃப் ஒயிட் கலரில் செம்மைங்க. இதெல்லாம் நல்லாவே நீட்டாக இருக்கும் நம்ம உடுத்துறது பாருங்கள். ஆஃபீஸ் யூஸ்க்குலாம் செம்ம சாரீ இது. மார்பிள் ஷிஃபான் சாரீ இரநூத்தி பதினோரு ரூபா மட்டும்தான். சூப்பரான சாரீ, மிஸ் பண்ணிடாதீங்க. முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸோட சூப்பர் சாரீ. அழகுங்க சாரீ எல்லாமே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா same design same colour super. இரநூத்தி பதினோரு ரூபா மட்டும்தான். சாரீ கலெக்ஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணி கொடுங்க. பிஸ்னஸ் பண்ணுற பெண்கள்லாம் ஃபாஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. செம்ம சாரீ. Thank you.